ஹாய் ஹலோ, இன்றைக்கி Mixed sprouts masala curry எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் மிக்ஸ்டு ஸ்ப்ரவுட்ஸ், தக்காளி 1, 2 வெங்காயம், 5 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி தேங்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டை, லவங்கம், கசகசா 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில் ஆனியன்ஸ் போட்டுக்கலாம். ஆனியன்ஸ் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் வதங்கினது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டாச்சு, நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிடலாம். இப்போது பட்டை, லவங்கம், கசகசா, சோம்பு இது மூணுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பு அணைத்திட்டு கொஞ்சம் ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி தேங்காய், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பேஸ்ட் மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது தாளிப்பு தனியாக சேர்த்துக்கலாங்க. ஒரு குக்கரில் 3 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கு கருவேப்பிலை தாளிக்க போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்து இந்த ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஸ்ப்ரவுட்ஸ் நல்லா ஈரம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஈரம் போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிதுங்கி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். 2 டம்ளர்ஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரில் 3 விசில் விட்டுக்கலாம். 3 விசில் விட்டு எடுத்தோன்னா நம்மளோட mixed sprout masala curry ready. சூப்பராக இருக்குங்க. இது ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, களி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசைக்கு எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please like, share and subscribe. Thank you. Try பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.